உண்மையாகவே பாருங்கள், இந்த ஜென்ம சனி விலகிறது கேட்கும்போதே ஒரு பயமாக இருக்கும். ஜென்ம சனி நடக்குது. இந்த ரெண்டரை வருஷமாக இதை கேட்டு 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 வருத்தப்பட்ட கும்பராசி நல்லது மட்டுமே நடக்க போகுது. ரெண்டாம் இடத்துல குரு வீட்டுக்கு சனி போகிறது. நிஜமாவே கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையா சார் அப்படின்னு நிறைய பேர் குழப்பம். ஏன் திருக்கணித பிரகாரம் ஆகிவிட்டது, வாக்கிய பிரகாரம் ஆகவில்லை இப்படிலாம் சொல்லுவீங்க. நம்ம ஃபாலோ பண்ணுறது திருக்கணித மெத்தடு தான், அதில் சந்தேகமே கிடையாது. டுவெண்ட்டி நைன் மார்ச் உங்களை விட்டுட்டு மீனத்துக்கு போகிறார், அதில் சந்தேகம் கிடையாது. எதெல்லாம் மனசில் பாரமாக இருந்ததோ, என்னது இறைவன் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரா? தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிடுங்க, ஆனால் சரி பண்ணுறது இறைவனா? என்னங்க பெரிய ஈகோ கணவன் மனைவிக்குள்ள? வேண்டாம். நீங்கள் கும்பமாக இருந்தால் இறங்கி போங்க. அதனால் கும்பம் என்றைக்கும் இறங்க போகிறதில்ல. ஜென்மச்சனியில் சில பிரிவினைகள் வரலாம், அது உண்மைதான். அதுக்காக வந்து நிரந்தர பிரிவினை, இனி அவன் வாழ்க்கையில் நான் முழிக்க மாட்டேன், இனி அவன் கூட பேச மாட்டேன், அவனுக்கு போட்டோவை டெலீட் பண்ணுறேன், அவனுடைய என்னது கால் பிளாக் பண்ணுறேன், தூக்கி குப்பையில் போடுங்க. இந்த கோபமே வந்து உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிற கோபம், விட்டுடுங்க. நல்லபடியாக. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கத்துடன் கும்பராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி, ராகு கேது மற்றும் குரு பெயர்ச்சிக்கான பலன்கள். உண்மையாகவே பாருங்கள், இந்த ஜென்ம சனி விலகிறது கேட்கும்போதே ஒரு பயமாக இருக்கும். ஜென்ம சனி நடக்குது. இந்த ரெண்டரை வருஷமாக இதை கேட்டு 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 வருத்தப்பட்ட கும்பராசி நல்லது மட்டுமே நடக்க போகுது. ரெண்டாம் இடத்துல குரு வீட்டுக்கு சனி போகிறது என்னென்ன நடக்கும் பாருங்க. நல்ல வேலை கிடைக்குங்க. முதல்ல ஒரு மனுஷனுக்கு தேவை வேலை, உத்தியோகம், புருஷ லட்சணம்ங்கிறான். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணங்காசு புழங்குற ஒரு ராசிங்க கும்பராசி. காலபுருஷ லாபாதிபதி. உங்களை மாதிரி நல்லவங்களை இந்த ஊரில் யாருமே இல்லைங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு என்ன வேணும்? வேலை. வேலை ஜென்மச்சனியில் படாத பாடு, அப்படியே பல்ல கடிச்சிட்டு இருந்த காலம் மாறப்போகுது. ரைட். ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான், ராசிநாதன் இரண்டாம் இடத்திற்கு போவது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் ஏழரை சனி இனி முடியலையே சார். நிஜம்தான். உங்களை மாதிரி ஒருத்தரை உலகத்தில் பார்க்கவே முடியாது. என்னன்னு கேட்டால் நடக்க போகிற நல்ல விஷயத்த சொன்னால் இல்லை இல்லை அந்த கெட்ட விஷயத்தையும் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் தான். நான் என்ன சொல்கிறேன், ஜென்ம சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன், ஏழரை சனி முடியலையேன்னு சொல்கிறது நீங்கள். உண்மைதான். இனி இரண்டரை ஆண்டு காலம் இருக்குது. அப்புறம் இன்னொரு குழப்பம் இருக்குமே உங்களுக்கு, சார் நிஜமாவே கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையா சார் அப்படின்னு நிறைய பேர் குழப்பம். ஏன் திருக்கணித பிரகாரம் ஆகிவிட்டது, வாக்கிய பிரகாரம் ஆகவில்லை இப்படிலாம் சொல்லுவீங்க. நம்ம ஃபாலோ பண்ணுறது திருக்கணித மெத்தடு தான், அதில் சந்தேகமே கிடையாது. டுவெண்ட்டி நைன் மார்ச் உங்களை விட்டுட்டு மீனத்துக்கு போகிறார், அதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா நம்ம ஃபாலோ பண்ணுறது எல்லாமே திருக்கணிதம் தான். சில பேர் வாக்கியம் ஃபாலோ பண்ணால் அது உங்கள் இஷ்டம், அது ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பாருங்கள், இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி சூரியன். என்ன உண்மையான நண்பர்களை பிரிஞ்சுட்டேங்கன்னு நினச்சி வருத்தப்படுறீங்களா? இது எப்படிங்க உங்களால் மட்டும் அப்படி இருக்குது? மனசில் வந்து பூரா ஆசையை வச்சுக்கிட்டு இந்த கண்ணில் ஏமாத்துறது எப்படி? நேரடியாக போங்க, உங்களுடைய நண்பர்களோட பேசுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சமாதானம் ஆயிடுவாங்க, கவலையே படாதீங்க.
எதெல்லாம் மனசில் பாரமாக இருந்ததோ, என்னது இறைவன் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரா? தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிடுங்க, ஆனால் சரி பண்ணுறது இறைவனா? என்னங்க பெரிய ஈகோ கணவன் மனைவிக்குள்ளே? வேண்டாம். நீங்கள் கும்பமாக இருந்தால் இறங்கி போங்க. அதனால் கும்பம் என்றைக்கும் இறங்க போகிறதில்ல. இறங்கி போய் பேசுங்க. சரிம்மா விடுமா, என் மேலே தப்பு தாம்மா, தப்பே இல்லை என் மேலே, நான் பர்ஃபெக்ட், பரவாயில்ல தப்பு நான் தான் பண்ணேன்னு சொல்லுங்கள். அதனால் ஒன்றும் தப்பு வராது. கணவன் மனைவிக்குள் ஈகோ என்ற ஒன்றை தூக்கி இந்த ராசி பலன் பார்த்ததுக்கப்புறம் குப்பை தொட்டியில் போட்டுருங்க. ஈகோ தேவையில்லைங்க. இதனால் முரட்டு பிடிவாதம், முரட்டு வருத்தங்கள் இதெல்லாம் விலகக்கூடிய சூழ்நிலை தான் ஜென்மச்சனி விலகுது. நீங்கள் கேட்கலாம், இப்படி பெர்ஃபெக்டாக சொல்கிறீங்களே எப்படி சொல்கிறீங்க? ஒரு சின்ன உதாரணம். என்னோடய ஆஃபீஸ்க்கு ரெகுலராக வர்ற ஒரு பையன், மிகப்பெரிய பிரபலமான நம்மளுடைய தமிழ்நாட்டில் வெளிநாட்டிலலாம் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபர், வேலை பார்க்கக்கூடியவர். அவர் என்கிட்ட ரெகுலராக பத்து வருஷமாக பார்க்குறாரு. அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், டே மனசே சரியில்லடா மச்சான், நான் வந்து இந்த மாதிரி டைவர்ஸ்க்கு இன்னைக்கு கையெழுத்து போட போகிறேன். டேய் நீ எது ஒன்றுக்கு நீ போடு, போடாமல் போதுவோம் இஷ்டம், நல்ல நேரம் நாகராஜா போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அந்த பையன் வந்தான். வந்தோடனே இப்போது பத்து நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். வந்தோடனே சார் வாப்பா, அவர் பேரை சொல்லி வந்தோம், உட்காந்தோம், பார்த்தோம், போட்டோம். என்ன டைவர்ஸ் பண்ணலான்னு ஐடியாவா அப்படின்னா, ஆமாம் சார், ரொம்ப பிடிவாதமாக இருக்கா சார். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஃபோன் பண்ணி சார், நூறு ஃபோன் பண்ணியாச்சு சார், பேசலை சார், மெசேஜ் அனுப்பிச்சாச்சு சார், மரியாதையே இல்லை சார் எனக்கு. நான் சொல்கிறத கேள், ஒரு ஃபோன் பண்ணி பேசு. நிஜங்க நடந்த உண்மை. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசுன்னு சொல்லிட்டேன். அவன் என்ன என்ன நினச்சிருப்பானா, இவர் என்ன சொல்கிறார், ரைட் ஓகே நான் போய் கையெழுத்து போட போகிறேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட போயிட்டான். சிட்டிங் முடிஞ்சது, ஃபீஸ் கொடுத்துட்டு போயிட்டார். அங்கே போன இடத்துல என்ன ஆயிருக்கு, என் வார்த்தையை கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கான். என்னென்னு, சார் சார் சொன்னார், கேட்டு தான் பார்ப்பேன். ஏன்பா பிரிஞ்சு தான் ஆகணுமா, எனக்கு மட்டும் என்ன பிரியணுமா ஆசைன்னா ரெண்டு பேரும் அழுதுட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், நடந்த உண்மை. வந்தாங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸில். நான் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு தான் உள்ளே வந்து, சார் நீங்கள் நல்லா இருக்கணும் சார், உண்மையாக சொல்கிறேன், அந்த தம்பதிகள் என் முன்னாடி நின்று அதை பேசும்போது கேட்குற சந்தோஷம், என் வீடு பூரா பணம் கொடுத்து எனக்கு யார் கொடுத்தாலும் எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அதை விட பத்து மடங்கு ஜாஸ்தி. பிரிந்தவர்கள் சேர்வதற்கு அவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த கணவன் மனைவியாக இருந்து பிரிகிறாங்க இல்லையா, அந்த வலி, அதுவும் உண்மையான பாசம் வச்சு உண்மையான அன்பு வச்சு அதை வெளியே சொல்ல முடியாதுங்க. அது வந்து அற்புதமான விஷயம். யாராக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஈகோவை தவிர்த்து கொள்ளணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் உங்கள் கணவராக இருந்தால், நீங்கள் கும்பராசியாக இருந்தால் உங்கள் கணவர்கிட்ட விட்டு கொடுங்க, நீங்கள் கும்பராசியாக இருந்தால் உங்கள் மனைவி கிட்ட விட்டு கொடுங்க. கெட்டு போகவே மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அட்வைஸ்.
செகண்டு, நான் மாற்றிக்கிறேன் சார் என்னைய, அதுக்கு இந்த ராசி பலன் பயனுள்ளதாக அமையட்டும். அடுத்தது நட்பு. நட்புக்குள்ளேயும் விட்டு கொடுக்கலாம் கண்டிப்பாக. ஏங்க அவன் நமக்கு என்னெல்லாம் பண்ணலக்கா, நான் சொல்கிறேன், ஒரு டீ வாங்கி கொடுத்துருந்தா கூட விசுவாசமாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கு அவனை பிரிஞ்சிருக்கணும்னு என்ன அவசியம்? தேவையில்லை, நல்லா சேர்ந்துருங்க. ஜென்மச்சனியில் சில பிரிவினைகள் வரலாம், அது உண்மைதான். அதுக்காக வந்து நிரந்தர பிரிவினை, இனி அவன் வாழ்க்கையில் நான் முழிக்க மாட்டேன், இனி அவன் கூட பேச மாட்டேன், அவனுக்கு போட்டோவை டெலீட் பண்ணுறேன், அவனுடைய என்னது கால் பிளாக் பண்ணுறேன், தூக்கி குப்பையில் போடுங்க. இந்த கோபமே வந்து உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிற கோபம், விட்டுடுங்க. நல்லபடியாக ஜெயிச்சு வாங்க. இந்த ஜெயிக்கிறது, நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே தப்பாக நினைக்கிறவன் நான். நீங்கள் ஜெயிச்சா இன்னொருத்தன் தோக்க தானே போகிறான். வேண்டாம், ரெண்டு பேருமே ஜெயிங்க. ஒரு பயணத்தில் இருவரும் வெற்றி பெறுவது என்பது நட்பிலும் தாம்பத்தியத்திலும் கண்டிப்பாக சொல்கிறேன். எந்த நண்பனையும் இழக்காதீங்க. எந்த இடத்துலையும் விவாகரத்துக்கு நீங்கள் உறுதுணையாக நிற்காதீங்க. அது மாதிரி ஒரு பெரிய பாவம் உலகத்தில் வேறு ஒன்றுமே இல்லைங்க. கடவுள் பார்த்து சேர்த்து வைக்கிற அந்த குடும்பங்கள் நல்லா இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை ஒரு பிரபலமானவர் சந்தித்தார். அவர் சொன்னார், ட்ரெயினில் நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன் அழுதுகிட்டே வந்தான். ஏன்டா அழுகிறேன்னு கேட்டேன். இந்த மாதிரி இன்னைக்கு ஊருக்கு போகிறதுக்கே டைவர்ஸ் போகிறது தான் போகிறேன், ஏன் நீ இப்படி இருக்கேன்னு சொல்லி பத்து நிமிஷம் பேசினாராம். பதினோராவது நிமிஷம் அவனும் பொண்டாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கான், சேர்ந்துட்டாங்களாம். இது நான் சொன்னதில்லை, அவர் எனக்கு சொன்னது. அவர் சொல்கிறாரு, நிஜமாவே சேர்த்து வச்ச திருப்தி, அன்னைக்கு ராத்திரி நான் தூங்கும்போது ரொம்ப நிம்மதியாக தூங்கினேன். அது மாதிரி ஒரு மனைவி கணவனை விட்டு பிரியக்கூடிய ஜென்மச்சனியில் இந்த சோதனைகளை நீங்கள் அனுபவிச்சிங்க. இப்போ உங்களுக்கு கிரகம் சாதகமாக இருக்குது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றாருங்க. உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் பாருங்க. குரு நின்ற இடம் பால். எங்கே குரு இருக்காரோ அங்கே விளங்காது, இதை ஒத்துக்கலாம். ஆனால் சனி நின்ற இடம் வாழும். உங்களுக்கு இப்போ ரெண்டாம் இடம் குடும்பத்துக்குள்ளே வந்திருக்காரு. எப்படியாவது பிரிந்தவர்கள் சேர்வதற்கு உதவுங்க. நீங்களே பிரிந்திருந்தால் சேர்ந்துருங்க. யாராவது பிரிய காரணமாக இருந்தால் அவர்களை சேர்த்து வையுங்கள். இந்த மூணுமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். சார், இதில் எனக்கு என்ன சார் பிரயோஜனம், எனக்கு என்ன சார் நன்மை, நான் என்ன சார்? உண்மையாகவே சொல்கிறேன், இந்த பலனை உங்கள் வாழ்வில் நல்ல விதமாக அனுபவிப்பீர்கள். சரி, இது ஒரு பக்கம். அப்புறம் பிரிவினை வந்து ஜென்மச்சனியில் வந்திருக்கும், அது சரியாயி புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன புதிய வாய்ப்பு கிடைக்கும்? அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ்க்கு ஒரு பேஸ் போட்டு வச்சுருப்போம். என்னென்னு, இந்த இயர் இந்த கடனை கட்டுறோம், இந்த இயர் இந்த வேலையை செஞ்சு முடிக்கிறோம், அதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. குட், எல்லாமே நல்லாயிருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். அடுத்தது, உங்களுடைய பணத்தில் சிறு தொகையை சேமிக்க பழகுங்கள். உங்களுக்கு எந்த பேங்க் பிடிச்சிருக்கோ அந்த பேங்க்கில் சேர்த்து வைங்க. எந்த நிறுவனம் பிரிச்சிருக்கோ அதில் சேர்த்து வைங்க. அந்த பணத்தை சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சேமிப்பு இருந்தால்தான் வாழ்க்கை இனிக்கும். அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. அப்புறம் இந்த கண்ணு பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் போகிறதுனால கொஞ்சம் அதை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. விடு பார்த்துக்குவோம், என்ன நடந்துடும், அது வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக சரியாகி அந்த, ஏன்னா ஒளி கிரகமான ஒளி கிரகம் ரெண்டு, ஒன்று சந்திரன், இன்னொன்று சூரியன். சந்திரன் வீட்டுக்கு யார் வர்றா? சந்திரன் இருக்கிற இடத்துக்கு யார் வரா? ராகு வரார். இங்கே சூரியன் வீட்டுக்கு, உங்களுடைய நேர் ஏழாம் வீட்டுக்கு கேது வரார். ஸோ இந்த கண்ணாடி மாத்துறதா இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த கண்ணில் புரை விழுகிறது, அப்புறம் ஏதாவது இந்த கண் சம்மந்தமான தொந்தரவுகள்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, அது கொஞ்சம் நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ப்ளஸ் இருக்குது. என்ன ப்ளஸ் சொல்லுங்கள்? தாத்தா பாட்டி சொத்துக்கள் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கும்பராசியாக இருந்தாலும் சரி, அந்த கும்பராசிக்கு தாத்தா, அப்பா, அப்பத்தா, அப்பார் அப்படிலாம் இருப்பாங்க. அவங்களோட சொத்துக்கெல்லாம் முப்பது வருஷம் கேஸ் பிரச்சனை சார், முப்பது வருஷமாக நாங்கள் வந்து அந்த சொத்தை விற்கலாம்னு நினைக்கிறோம் சார். அண்ணன் தம்பிக்குள்ளே பாருங்கள், அண்ணன் தான் இடது பக்கம் வேணுங்கிறான், வலது பக்கம் வாங்குறான், அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி அந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ராகு கேதுக்களினுடைய பயிற்சியில் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். தீமை என்பது உடலால் சிறு சிறு கண்களுக்கு பிரச்சனையும், நன்மை என்பது உங்களுக்கு சில நல்ல முயற்சிகளில் சொத்துக்கள் பிரிவினையில் நேர்மையாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கும். ஓவரால் பார்க்கும்போது கும்பராசிக்கு நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும் பலன்கள் இருந்தாலும் நன்மைகளே அதிகமாக நடந்து தீமைகள் இருந்தாலும் அது சிறு சிறு பிரச்சனை தான். ஸோ அது பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் கடைசியில் நன்மையில் முடியும் என்ற நல்ல தகவலை சொல்லி மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.